ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம கேக் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு முட்டை வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிருக்கேங்க. அது கூட நம்ம இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்த போகிறோம். இது ரெண்டையும் நம்ம நல்லா பீட் பண்ண போகிறோம். விஸ்கு வச்சு பீட் பண்ணாமல் கரண்டிலேயே நான் பீட் பண்ணியிருக்கேங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பீட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், நாங்கள் கை கரண்டிலேயே வச்சு நான் பீட் பண்ணியிருக்கேங்க. இந்தளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். இது கூட நம்ம சோடா உப்பு லைட்டாக போட போகிறோம். இது கூட ரெண்டு கப் மாவு சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை வந்து அந்த மூடியில் எடுத்ததுனால அதில் ரெண்டு மூடி நான் மாவு போட்டிருக்கேங்க. நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். இதுங்க ஒரு ஹ டென் மினிட்ஸ்க்கு முன்னாடி ரவை கொஞ்சம் ஊற வச்சுருந்தாங்க, அதையும் நான் அதுக்குள்ளே சேர்த்திக்கிறேன். ஊற்றி உள்ளே சேர்த்திக்கலாம். நாம கலக்கியாச்சுங்க. இப்போ வந்துட்டு இந்த கலக்கனை ரெடி பண்ண மாவை வந்துட்டுங்க நாங்கள் ஒரு கப்பில் ஊற்றி வைக்க போகிறோம். நான் நார்மலாக தான் விஸ்க் இல்லாமல் கேக் டின் இல்லாமல் செய்கிறேங்க. அதனால் நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சின்ன இட்லி பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றியாச்சு இல்லைங்களா, அது மேலே நான் ஒரு தட்டு வச்சுக்கிறேன். எடுத்துக்கிற பாத்திரத்தில் லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுங்க. அந்த மாவை கொட்டிட்டு நான் இப்படி லைட்டாக அந்த ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நான் இது பண்ணுறேன். இப்போ ஏர் பபிள்ஸ் ஃபுல்லாக போயிடுச்சுங்க. வச்சுக்கலாம். வச்சுட்டு மூடி போட்டு விட்டுட்டுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடிங்க அதில் நான் கொஞ்சம் முந்திரி தூவி விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான். இப்போ இப்போ அரை மணி நேரம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்துட்டு நம்ம கத்தியை வச்சு குத்தி பார்த்தா லைட்டாக ஒட்டாமல் வருதுங்க. லைட்டாக மட்டும்தான் ஒட்டி வருது. இப்போ நம்ம பத்து நிமிஷம் கழித்து பார்த்தாச்சுங்க. நம்ம கேக் ரெடி. அதை வெளியே எடுத்துகிட்டு கட் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியதான். நம்ம கேக் ரெடிங்க. நல்லா ப்ளஃபியாக சாஃப்டாக இருக்குது. ஸ்வீட் மாதிரியே இருக்குது. Thank you for வாட்சிங்.